அனைவருக்கும் வணக்கம். ஹரியானா மாநிலம் ஹிசார் மாவட்டத்தை சேர்ந்த பெண் யூடியூபர் தான் ரவீனா, வயது முப்பத்தி ரெண்டு. இவருடைய கணவர் தான் பிரவீன். இந்த தம்பதிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் நடந்தது. தற்போது ஆறு வயதில் ஒரு மகனும் உள்ளான். இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப்பில் ரவீனா அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். அப்போது இன்ஸ்டாகிராம் மூலமாக சுரேஷ் என்ற நபருடன் ரவீனாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் சேர்ந்து குறும்படங்களையும் எடுத்தனர். ஹரியானாவின் பிரேம் நகரில் அவர்கள் எடுத்த வீடியோக்கள் மக்களிடையே மிகவும் பிரபலமடைந்தன. இப்படியே ஒரு வருடத்திற்கு மேலாக இருவரும் சேர்ந்து பல வீடியோக்களையும் வெளியிட்டு வந்தனர். ஆனால் ரவீனாவின் கணவனான பிரவீனுக்கு இவர்களுடைய செயல் பிடிக்கவில்லை. மேலும் இருவரும் இன்ஸ்டாகிராமில் வீடியோ வெளியிடுவதற்கு எதிர்ப்பும் தெரிவித்தார். குடும்பத்தினரும் ரவீனாவின் இந்த செயலையும் கண்டித்தனர். இருந்தும் ரவீனா கேட்கவில்லை. சுரேஷுடன் தொடர்ந்து வீடியோக்களை எடுத்து வெளியிடுவதையே அவர் வழக்கமாக வைத்திருந்தார். அவர் அதை நிறுத்தவே இல்லை. குறும்படங்கள் மற்றும் டான்ஸ் ரீல்ஸ்களை வெளியிட்ட ரீனாவுக்கு இன்ஸ்டாகிராமில் மட்டும் சுமார் முப்பத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ்கள் இருந்தனர். வீடியோக்கள் உருவாக்குவதையே முழு நேர பணியாக கொண்டிருந்தார் ரவீனா. ஒரு கட்டத்தில் தனது கணவருடனும் சண்டையிட்டார். கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதி அன்று ரவீனா தனது இன்ஸ்டாகிராம் கள்ளக்காதலான சுரேஷுடன் சேர்ந்து உல்லாசமாக இருந்திருக்கிறார். அப்போது திடீரென வீட்டுக்கு வந்த பிரவீன் அதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே மீண்டும் சண்டையும் ஏற்பட்டது. ஆத்திரத்தில் ரவீனாவும் அவருடைய கள்ளக்காதலான சுரேஷும் சேர்ந்து துப்பட்டாவால் பிரவீனை கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இறந்து போன பிரவீனின் உடலை பைக்கில் எடுத்து சென்று தின்னோட் சாலையில் உள்ள கால்வாயில் வீசியிருந்தனர். ரவீனாவின் வீட்டிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த வடிகாலும் உள்ளது. அதன் பிறகு எதுவும் தெரியாதது போல இருவரும் அன்றாட தங்களுடைய வேலையும் பார்க்க ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து வீடியோக்களையும் பதிவிட்டு வந்தார்கள். தங்கள் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் இப்படி செய்து வந்திருந்தார்கள். ஆனால் சில நாட்களாகவே பிரவீனை காணவில்லை என்று பிரவீனின் குடும்பத்தினர் இது குறித்து அவரிடம் விசாரித்த போது தனக்கு எதுவும் தெரியவில்லை என ரவீனா கூறியும் இருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த பிரவீனின் குடும்பத்தினர் நேரடியாக காவல்துறைக்கு சென்று புகாரும் அளித்தனர். இதையடுத்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து கடந்த மூன்று நாட்களுக்கு பிறகு சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததை அடுத்து போலீசார் பிரவீனின் உடலை அவருடைய மனைவியும் கள்ளக்காதலும் பைக்கில் எடுத்து சென்றதை கண்டுபிடித்து அதிர்ச்சியடைந்தனர். மேலும் வடிகாயில் வீசப்பட்ட பிரவீனின் உடலையும் தேடிய நிலையில் பிரவீனுடைய உடலானது அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் பிரவீனுடைய மனைவியான ரவீனாவை அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் சுரேஷ் தலைமறைவாக உள்ளதால் அவரையும் விரைவில் கைது செய்வோம் என்றும் காவல்துறை தெரிவித்து தனிப்படைகளும் அமைத்தனர். அதன் பிறகு தமிழ் தனிப்படைகளின் தீவிரமான விசாரணையில் தலைமறைவாக இருந்த சுரேஷையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். திருமணத்தை மீறிய உறவால் கணவரை கொன்ற யூடியூபர் ஒருவர் சாக்கடையில் வீசிய சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ஹரியானாவில் காதலுடன் சேர்ந்து ரீல்ஸ் எடுக்க கணவன் முட்டுக்கட்டை போட்டதாலும், கள்ளக்காதலுடன் சேர்ந்து உல்லாசமாக இருப்பதை கணவன் நேரில் பார்த்து அதிர்ச்சியடைந்து தட்டி கேட்டதாலும், காதலனுடன் சேர்ந்தே கணவரை கழுத்தை நெரித்தே கொலை செய்து வடிகாலில் வீசிய இந்த பெண் யூடியூபரை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.